ஹாய், வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு இருபத்தஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்க்கறதுக்கு முன்னாடி கிறிஸ்மஸ் கொண்டாடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நம்ம MAS Rainman Studio கா வாயிலாக இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இன்றைய வானிலை நிகழ்வு இருபத்தஞ்சு டிசம்பர் பொறுத்தவரையிலும் வங்கக்கடலில் அங்கும் இங்குமா அலைந்த அந்த நன்கு அமைந்த தாழ்வு பகுதி தாழ்வு பகுதியாக வலுவிழந்து சென்னைக்கு தென்கிழக்காக நிலை கொண்டு அது சென்னை அருகே கடந்து வர அதனுடைய பயணம் தொடர்ந்து தொடர்கிறது. இது இன்று இரவு அல்லது நாளை காலை சென்னை அருகில் வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மாற்றங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறது. என்னன்றதை வரக்கூடிய நேரங்களில் பார்க்கலாம். இந்த கன்வர்ஜென்ஸ், இந்த காற்று குவிதல் காரணமாக வடக்கு திசையில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இந்த கிழக்கு திசை காற்றின் ஊடுருவல் அதிகம் இருப்பதனாலையும் மேற்கு மேற்கத்திய கலக்கத்தினுடைய ஊடாக பயணிக்கக்கூடிய மிட் லெவல் டிராஃப்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பினுடைய அமைப்பு இருப்பதனாலையும் இந்த உராய்வு காரணமாக இந்த சலனத்தின் வட திசையில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதாவது தெற்கு ஆந்திரா மற்றும் வட ஆந்திர பகுதிகள், அதனுடைய உட்புற பகுதிகளுக்கு நல்ல மழைக்கான வாய்ப்பும், தமிழகத்தில் இதுக்கான மழை வாய்ப்பு சற்று குறைவு அப்படின்னு சொல்லலாம். குறைவுனா மழை இல்லைன்னா இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு அந்த பகுதிகளுக்கான மழையை கம்பேர் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் குறைவாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வானிலை படிமங்கள் காட்டுகிறது. இது நிஜத்தில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ரியல் டைமில் தான் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் அடுத்த சுற்று மழை இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகள்லையும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையும் இந்த அடுத்த சுற்று மழை கிழக்கு திசை காற்று காரணமாக அமைய இருக்கிறது. இது நான்கு நாட்கள் மழை தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் பரவலாக இருக்கும். உட்புற பகுதிகளுக்கும் இந்த மழை நிகழ்வு இருக்க போகிறது. அதற்கப்புறம் ஒரு நான்கு நாட்கள் முதல் ஆறு நாட்கள் வரை ஒரு வறண்ட வானிலை. ஏழாம் தேதிக்கு பிறகு மீண்டும் மழையானது தொடங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மூன்று சுற்று மழை தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறது. பொங்கலுக்கு முன்னாடி வரலையும் இந்த மூன்று சுற்று மழையானது தொடர்ந்து செல்லும். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு அப்டேட். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பற்றின அப்டேட் பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகள் கடலோர மாவட்டங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர், தருமபுரி, சேலம், விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், மாயவரம், சீர்காழி, காரைக்கால், Nagai, Thiruvarur, Thanjai, Pudukkottai, Salem, Namakkal, Karur, Tiruchirappalli, Pudukkottai, Madurai, Sivaganga, Ramanathapuram மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகும். கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் பகுதிகளில், செங்கல்பட்டு பகுதிகளில் மேகமூட்டத்துடன் ஒரு குளிர்ச்சியான நிலையும், சில பகுதிகளில் லேசான மழையும், வட சென்னை பகுதிகள் சில பகுதிகள், கடலோரத்தை ஒட்டிய பகுதிகள் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கக்கூடும். மற்றபடி பெரிய அளவுக்கான மழை வாய்ப்பு தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா தென் மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் காற்று சாதகமான திசையில் வீசாதது காரணமாக அந்த பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் அடுத்த ஓரிரு நாட்கள் நிலவும். அதே நேரத்தில் கேரளாவிலையும் பெரிய அளவுக்கு மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. தெற்காந்திர பகுதிகளில் நெல்லூர், கடப்பா, திருப்பதி மற்றும் பிரகாசம், குண்டூர், வரங்கல், நலகொண்டா, கம்மம், கிருஷ்ண விஜயவாடா, கோதாவரி மாவட்டங்களாகட்டும், விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம் பகுதிகளில் பரவலாக மிதமானது முதல் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த மழையில் மாற்றங்கள் ஏதாவது இருந்து இருக்குமா அப்படிங்கிறத நம்ம நிகழ்நேரத்தில் கவனித்து உங்களுக்கு ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் தொடர்ந்து அப்டேட்கள் கொடுக்கப்படும். அங்கே நம்மளை கவனிங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அறிவிப்பு. நம்ம சேனலில் நிறைய பேர் கேட்டீங்க, ஏன் இந்த மாதிரி ஒரு பதட்டம் இல்லாத ஒரு வானிலையை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு. இருக்கக்கூடிய நிஜத்தை நம்ம சொல்லலாம். மற்றவர்களை பீதியில் அழுத்தி நம்ம ஒரு இது பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இது ஒரு சேவை நோக்கத்தில் மட்டும்தான் நம்ம செய்யறதுனால உண்மையை உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறோம். ஆகையால் இதுக்கு அச்சப்பட தேவை இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம மிக முக்கியமான கவனம். ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.